தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN ரவிக்கு என்னதான் ஆச்சு? தன்னுடைய பதவி காலத்தை நீட்டிப்பதற்காக திரும்ப திரும்ப சர்ச்சையில் சிக்கி அரசியல் ரீதியாகவும் சரி சட்ட ரீதியாகவும் சரி மிகப்பெரிய கொட்டுகளை வாங்கி கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN Ravi அவர்கள். ஒரு ஆளுநர் அந்த பதவியில் இருக்கிறவரை பார்த்து நம்ம இப்படிலாம் பேசலாமா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது என்று சொன்னால் அதற்கு தகுந்தாறு போல அவர் நடந்து கொள்கிறாரா என்பது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. ஏன் ஆளுநர் RN ரவிக்கு திடீர்னு என்னதான் ஆச்சு? அவருடைய பதவி காலம் நீட்டிக்கப்படுவதற்காக அவர் தொடர்ந்து அடுத்தடுத்து 3 சர்ச்சைகளில் சிக்கியிருக்கிறார். இவருடைய இன்டென்ஷன் தான் என்ன என்கிற கேள்வி இருக்கிறது. ஆளுநர் RN Ravi இப்போது சிக்கியிருக்கக்கூடிய சர்ச்சை என்ன? முதலாவதாக பள்ளி மாணவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய சுற்றறிக்கை, இரண்டாவதாக கருப்பை பார்த்து உங்களுக்கு ஏன் சார் இவ்வளோ பயம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம், மூன்றாவதாக ஆளுநருடைய தேநீர் விருந்து புறக்கணிப்பு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அதனுடைய பின்னணி அரசியல், தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவியினுடைய பதவிக்காலம் இன்னும் எவ்வளவு நாளைக்கு இருக்க போகிறது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியாக இருக்கும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் ஒரு சர்க்குலரை பதிவு பண்ணியிருக்கிறார். அந்த சர்க்குலர் என்பது தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN Ravi அவர்களுடைய அலுவலகத்திலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளி கல்விகள் இருக்கு இல்லையா, அதுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய துறைக்கு ஒரு சர்க்குலர் அனுப்பப்பட்டிருக்கிறது. திடீர்னு ஆளுநர் என்ன நேரடியாக, வழக்கமாக ஆளுநர் துணைவேந்தர்களை கூப்பிட்டு மாநாடு போடுவார், காலேஜ் பசங்கிட்ட போய் டிகிரி கொடுத்துட்டு பேசுவார், இது ஓகே. ஸ்கூல் பசங்கிட்ட அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அங்கதான் விஷமமே இருக்கிறது. நம்ம அந்த சர்க்குலரை பார்க்குறோம். கவர்னர் செக்ரட்டரி ராஜ்பவன்ல இருந்து போயிருக்கிறது. The state general secretary Tamil Nadu nursery primary and matric higher secondary school CBSE and ICSE school association, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, அதாவது மாநில அரசினுடைய பள்ளிகள் பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கும் பொருந்தும், CBSE ICSE எல்லா ஸ்கூலுக்கும் ஒரு கடிதத்தை அதனுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸ் இருக்காங்க இல்லையா, செயலாளர்கள், துறை செயலாளர்கள், அவங்க எல்லாருக்கும் கவர்னருடைய செக்ரட்டரி கிஷோர் கிர்லோஷ்குமார் IAS அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து போகுது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடனடியாக இந்த ஆண்டு மாணவர்கள் அத்தனை பேருக்கும் நீங்க ஒரு போட்டி வைக்கணும், பள்ளியில ஒரு விழா நடத்தணும். என்ன விழா? ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், அது வழக்கமாக எல்லா ஸ்கூல்லையும் நடக்கும், ஆளுநர் சொல்லவே வேண்டாம். என்ன விழா அப்படின்னு கேட்டா, ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி நீங்கள் ஒரு விழா நடத்த வேண்டும். என்ன விழா? ஆகஸ்ட் 14 சுதந்திரத்துக்கு முந்தின நாள் நள்ளிரவுல கிடைச்சி சுதந்திரம் கிடைச்ச நாள் நடராத்திரியெல்லாம் ஸ்கூல்ல நிறுத்த முடியாது அப்படின்னா அங்குதான் இருக்கிறது ஆளுநருடைய சித்தாந்த பின்புலம் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. என்ன அப்படின்னா, பார்ட்டிஷன் ஹாரர் ரிமெம்பரன்ஸ் டே. இந்த நாடு இந்தியா பாகிஸ்தான் பிரிந்தது இல்லையா, பிரிந்த போது நடைபெற்ற கொடுமைகளை நினைவு கூறுவதற்கு நீங்கள் ஒரு நாளை நடத்த வேண்டும் அப்படின்னு ஆளுநர் RN Ravi அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள்.
Kind notice that 14th August every year is being observed at Partition Horrors Remembrance Day by Government of India, commemorating the victims and bringing light to agony, suffering and pains of millions of people who suffered during 1947 partition. So request direct you to request you to observe Partition Horrors Remembrance Day in your institution, organization, university, affiliated colleges and relevant programs அப்படிங்கிறது தான் அதனுடைய மிக முக்கியமானது. எனவே இந்த தமிழ்நாடு முழுக்க ஏற்கனவே மத்திய அரசு அதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எல்லா பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் மாணவர்களுக்கு இதை பற்றி போட்டி வைங்க. இது தொடர்பான நீங்கள் அதுக்கு ரிலேட்டட் விழா அப்படின்னா நீங்கள் கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, இல்லை திரைப்படம், குறும்படம் திரையிடுதெல்லாம் இவங்க நிறைய இப்போ ப்ரொபகண்டா மூவிலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போடுறதுனால நீங்கள் போடலாம். உதாரணத்துக்கு கேரளா ஃபைல்ஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் படம் வந்தது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்திரா காந்தி குறித்து எமர்ஜென்சி அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆக இருக்குது. அதே போல் கோட்சேவை பற்றி, சாவர்கரை பற்றி, கோட்சேவை பற்றி படம் வந்துச்சுன்னு தெரியல, சாவர்கரை பற்றி அடுத்து ஒரு படம் I think அது ரிலீஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். மோடியை பற்றி ஒரு படம் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் தயார் பண்ணி போட்டு மாணவர்களிடம் நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Indian Council of Historical Research ICHR, அதே போல் Indira Gandhi National Centre for Arts and Arts, இவங்க ரெண்டு பேருமே எக்ஸிபிஷன் எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க சில வெப்சைட்டில். நீங்கள் அதில் போய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் ஃபார்மேட்டில் அதில் இருக்கக்கூடிய அந்த படம், டாக்குமெண்ட்ரி இதெல்லாம் எடுத்து மாணவர்கள்ட்ட போட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் நம்ம எந்த அளவுக்கு இந்த நாடு பிரிந்த போது கொடூரம் நடந்தது என்பதை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். இந்த எக்ஸிபிஷனை நீங்கள் பல இடங்களில் வைக்கணும். ப்ராமினன்ட் மெம்பர்ஸில் பொதுமக்களும் வந்து அதை பார்க்குற மாதிரி நீங்கள் எக்ஸிபிஷன் கண்காட்சியை கூட நடத்துங்க அப்படின்னு குறிப்பிடுகிறார். சென்சிட்டிவிட்டியை புரிஞ்சுக்கிட்டு எக்ஸிபிஷனை ப்ராப்பராக அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் பாதுகாப்பு கொடுத்து செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டு யாரும் ஹர்ட் ஆகாத மாதிரி நீங்கள் இதை செய்யணுமா, அதாவது ரைட்டுங்களா? எஸ்ஓபி என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. One pager on the participation RS is enclosed herewith for dissemination among the stakeholders, general public and students. அதாவது என்ன பண்ணுறாரு அப்படின்னா இதனோடு இணைத்து ஒரு பக்கத்துக்கு அன்னைக்கு அப்போ என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது குறித்து கவர்னருமே கூட ஒரு உரை அப்படிங்கிறது அவருடைய உரை அனுப்பியிருக்கிறார் அப்படி என்பதாக அது இருக்கிறது. செக்ரட்டரி சைன் பண்ணி அமைச்சிருக்கார். அதாவது இப்போ இவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, இந்த நாடு இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த போது மத அடிப்படையில் தான் அந்த பிரிவினை என்பது நடந்தது அப்படின்னு அவங்க குறிப்பிட்றாங்க. அதாவது அன்னைக்கு முகமது அலி ஜின்னா அவர் கேட்டது பிரிஞ்சு போனது என்பதை தாண்டி பாகிஸ்தான் என்கிற நாட்டின் மீது இவர்கள் வெறுப்பை பிள்ளைகளிடம், பள்ளி பிள்ளைகளிடம் கட்டமைப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். ஏன்னா பார்ட்டிஷன் காலகட்டத்தில் குறிப்பாக நவகாளியில் நடைபெற்ற அந்த மிகப்பெரிய இரத்த ஆறே ஓடக்கூடிய அந்த காலகட்டங்கள் இருக்கிறது. மகாத்மா காந்தி அங்கே போறாரு, தனி மனிதராக அவ்வளோ வன்முறைக்கு நடுவில் அவர் போனார் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பிரிவு அப்படிங்கிறது இந்த பக்கம் ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தானாகவும் அன்னைக்கு அந்த விஷயங்கள் இருந்தது. வங்கத்தில் நடைபெற்ற மிகப்பெரிய அந்த கொந்தளிப்பு அப்படிங்கிறது, கொலைகள் அப்படிங்கிறது, வன்முறை வெடித்திருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த காலகட்டத்தில் அதை ஏன் நீங்கள் இவ்வளோ வருஷம் கழித்து நினைவு கூற வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஏன்னா பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் நாளைக்கு தேசபக்தர்களாக இருக்கக்கூடிய இளைஞர்களை பிடிக்கணும் அப்படின்னா ஏற்கனவே என்சிஆர்டியில இருந்து காந்தியில இருந்து அம்பேத்கர்ல இருந்து குஜராத் கொலைகள்ல இருந்து எல்லாத்தையும் நீங்க தூக்கியாச்சு. இவங்க கிட்டத்தட்ட என்னன்னா ஒரு தாட் ப்ராசஸே அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர்ணாசிரம சிஸ்டம் அது குறித்தெல்லாம் டீட்டெயில்டாக வைக்கணுங்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் போயிருக்கிறீங்க. அப்போ இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இது மிக மிக அபாயகரமானதாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. வரலாற்றை திரிப்பது அல்லது மறைப்பது அல்லது இவங்க நினைச்ச மாதிரியான ஒன்றத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவதற்கான வேலையாகத்தான் இந்த பார்ட்டிஷன் ஹாரர் ரிமெம்பரன்ஸ் டேவை இந்தியாவில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னுட்டு ஒரு பாயிண்ட் ஏறி இருக்கு. நம்ம நல்லா கவனிக்கணும். ஆளுநர் RN Ravi அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு 3-4 மாசத்துல கவர்னராக போடப்பட்டார். 2021 ஒருவேளை அப்போ ஒரு சுதந்திர தினத்துக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, அது கழிச்சு தான் வந்தார்னு வைங்க. 22, 23 இந்த 2 ஆண்டுகள் முழுக்க முழுக்க இங்கே தான் இருந்தார். இந்த 2 ஆண்டுகளாக ஏன் இப்படி ஒரு பாயிண்ட் ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி எடுக்கலை அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன் அப்பெல்லாம் ஆகஸ்ட் 14 இந்த நாடு பிரிக்கப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ இந்த பாயிண்ட் ஏன் ஆளுநர் RN ரவிக்கு தோணலை அப்படின்னா, மோடிஜி செய்ய சொல்லலை, அமித்ஷாஜி செய்ய சொல்லலை, அதனால இவர் செய்யலை அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி என்ன அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, 240 சீட்டு ஜெயிச்ச பிறகு அவர்களுக்கு திரும்ப திரும்ப இந்து முஸ்லீம் என்கிற பிரிவினையை பிரித்து ஒரு கொந்தளிப்பிலே வச்சிருந்தாதான் அடுத்து வரக்கூடிய மாநில தேர்தலோ இல்லை ஒருவேளை ஆட்சி நாள பின்ன ஏதாவது ஒரு 1.5 வருஷம் 3 வருஷத்துல கவுந்துச்சுன்னா அப்ப நடக்கிறதுக்கு ஒரு வன்முறை இருந்துகிட்டே இருக்கணும் என்பதற்கான வேலையைத்தான் இப்போது இவர்கள் செய்கிறார்கள். கன்வர் யாத்திரா அதுல ஒண்ணு, வக்பு வாரிய சட்டம் அப்படிங்கிற அந்த திருத்த சட்டம் இருக்கு இல்லையா, அதை ஒரு பாயிண்டா நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அதுவும் இந்த கொந்தளிப்புக்கான ஒரு ஸ்பேஸ் தான். இப்போ இந்து முஸ்லீம் பிரிவினை அப்படின்னுட்டு நீங்க அதை கம்ப்ளீட்டா பிரிக்கும் போது இந்தியா என்பது இந்து நாடாகத்தான் ஆகியிருக்க வேண்டும். ஏன்னா பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் நாடாக போயிடுச்சு, நம்ம செக்யூலர்னு சொன்னதுனால தான் இன்னைக்கு நம்ம இப்படி இருக்கோம். இந்த ரேஞ்சுக்கு இவர்கள் திரிப்பதற்கான வேலை இருக்கிறது. ஒண்ணு, நம்ம வேணா ஆளுநர் இப்படி ஒரு பாயிண்ட் பண்ணலாமா? ஒருவேளை சுதந்திர தினம் அந்த அந்த மூவர்ண பிரதமர் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா மூவர்ண கொடியை வந்து உங்களோட டிபி வைங்கன்னு அவர் இந்த மோடிக்கா பரிவாரம்னு போட்டு ஒரு இது பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி சொன்னார். ஆனால் RSS இன்னைக்கு வரைக்கும் பிரதமர் மோடியினுடைய வேண்டுகோளை ஏற்று அவங்களுடைய டிபியை கொடியா மூவர்ண கொடியா மாத்தலை. ஏன் RSSக்கு இந்திய கொடியின் மீது அப்ப பற்றுதல் இல்லையா? ஏன்னா இவங்க சங்கிகள் என்ன பண்ணுவாங்க, இந்த கொடியை அப்படி மாத்தாதவங்கெல்லாம் தேச விரோதிகள் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை செய்வாங்க. அப்ப RSS தேச விரோதி நீங்க சொல்ல வரீங்களாங்கிற கேள்வி இருக்கு. ஆளுநர் RN Ravi அவர்கள் கூடுதலாக ஒரு விஷயம் சொன்னா நல்லா இருக்கும். இந்தியா பாகிஸ்தான் பிரிய வேண்டும் என்கிற விஷயத்தில் அன்றைக்கு இருந்த ஹிந்து மகாசபாவோ அல்லது ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்காவோ RSSஓ என்ன நிலைப்பாட்டை எடுத்திருந்தார்கள், வரலாற்றில் அவர்களுடைய ஸ்பேஸ் என்னவாக இருந்தது, அவர்களுடைய முடிவு என்னவாக இருந்தது அப்படிங்கிறது நம்முடைய ஆளுநர் RN Ravi பதில் சொல்வாரா? சுதந்திரம் கிடைத்த கிட்டத்தட்ட 40-50 ஆண்டுகள் வரைக்கும் RSS தலைமையகத்தில் மூவர்ண கொடி ஏற்றப்பட்டதா அப்படிங்கிறதுக்கு நம்முடைய ஆளுநர் RN Ravi பதில் சொல்வாரா? ஆர்எஸ்எஸ்க்கும் ஆகஸ்ட் 15க்கும் என்ன சம்பந்தம்? எந்த எல்லை வரைக்கும் சம்பந்தம்? எந்த வருஷத்துல இருந்து நீங்க உழைத்து அப்படியே ஓடா தேய்ந்து போன விஷயங்கள் இருக்கிறது அல்லவா? குவிட் இந்தியா மூமெண்ட், அது தொடர்பான விஷயங்கள்ல ஷியாமா பிரசாத் முகர்ஜியோ அல்லது அவருக்கு பின்னால் இருந்த தலைவர்களோ என்ன முடிவெடுத்திருந்தார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இதுக்கெல்லாம் ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவியிடம் பதில் இருக்கிறதா? தேசம் பிரிக்கப்பட்டது, பாகிஸ்தான் பிரிந்து போனது, அதனுடைய வழியை நாம திரும்ப திரும்ப நினைக்கணும் அப்படின்னா இந்த இடம் நெருடலாக இருக்கிறது என்றால் உங்களுக்கு பொலிட்டிக்கல் அஜெண்டாக்காக பண்றீங்கிறது தான் வெளிப்படையானது. ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் காலையில் இதுக்கு ட்வீட் போடுறாரு, நாடு பிரிந்து போன போது அன்றைக்கு எவ்வளவு வலி இருந்தது தெரியுமா, எவ்வளவு பேர் தியாகம் செய்தார்கள் தெரியுமா, அதுல எத்தனை ஆர்எஸ்எஸ்காரர்கள் தியாகம் செய்தார்கள் நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ஜி அப்படின்னு தான் அவர்களுடைய பட்டியலை கொடுங்க, நீங்க என்னெல்லாம் உழைச்சிங்க சுதந்திரம் கிடைக்கக்கூடிய அந்த விஷயத்துக்காக அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஒரு பார்ட் வரைக்கும் அவங்களுடைய ட்ரையல் வேறவாக போனது. ஆனால் இன்னொரு பார்ட்டுக்கு பிறகு காந்தியினுடைய வருகை கிட்டத்தட்ட 30ஸ்க்கு பிறகு என்னவாக இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் அவர் பதிவு செய்யணும். ஸோ இப்படியாக ஒரு முறை அங்கே இருக்கக்கூடிய அதாவது மாணவர்களிடையே வரலாற்றை திரித்து அல்லது அவர்கள் தரப்புல சொல்லக்கூடிய அந்த ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்தியா அங்கே பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடா மாறினா இந்தியா இந்து நாடா ஏன் இல்லை என்கிற கேள்வியை விஷத்தை விதைப்பதற்கான வேலையைத்தான் RN Ravi செய்திருக்கிறார் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. இதை மிக கடுமையாக கண்டிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு அப்படி எதுவும் செய்யலை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இதை ஒபே பண்ண மாதிரி ஸ்பேசஸ் தெரியல. ஆனால் அதை தாண்டி சில பள்ளிகள் நடைபெற்றிருந்தால் அது இவங்க என்ன பண்ண போறாங்கிற கேள்வி இருக்குது. அதை நம்ம ப்ராப்பராக பார்த்து அட்ரஸ் பண்ணணும். இது ஒன்று. ரெண்டாவது, ஆளுநர் RN Ravi அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி ஒரு கல்லூரிக்கு பட்டம் பெற்றவர்களுக்கு இந்த டிகிரி கொடுக்கறதுக்காக கான்வெகேஷன் போயிருக்கிறார். போலீஸ் பண்ண வேலை இருக்கு பாருங்க, பிடிச்சி தேடி தேடி தேடி, ஏம்மா என்ன ட்ரெஸ்ல பிளாக் கலர் ஷால் போட்டிருக்கீங்க, முதல்ல வெளியே வாங்க, கவர்னர் பார்த்தா பிரச்சனை ஆயிரும். கருப்பு சட்டையை பார்த்தா அவருக்கு ஏங்க பிரச்சனையாக போகுது, கருப்பு ஷாலை பார்த்தானா அது அவர் அது வந்து கோ பேக் அப்படி இல்லைன்னா அவருக்கு போராட்ட வடிவமாக கருப்பு தெரிஞ்சிடும், அதனால நீங்கள் கருப்பு இது போடக்கூடாதுன்னு இருந்தவங்களெல்லாம் போய் ஷாலை மாற்றுங்க ட்ரெஸ்ஸை மாற்றுங்கன்னு போலீஸ் மன்றாடக்கூடிய ஒரு வழி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் வைரலாச்சு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இந்த லெவலுக்காக அதுவும் கோயம்புத்தூரில் ஆளுநர் கோயம்புத்தூரில் ஒரு கல்லூரிக்கு போகிறாரு, அங்கே பட்டமளிப்பு விழாவில் இப்படி நடந்திருக்குங்கிறது தான் நம்ம கவனித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. கருப்பு ஏன் இவரை இவ்வளவு அச்சுறுத்துது அப்படிங்கிறது நமக்கு புரியல. அதை தாண்டி டெமோக்ராட்டிக்காக ஒருவேளை எதிர்ப்பு தெரிவிச்சு இல்லை உங்கள் கையால் பட்டம் வாங்கணும்னு ஒருத்தர் சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற கையால் வாங்கினா வாங்கிட்டு போறாருங்கிற லெவலுக்கு அதில் இருந்திருக்கலாம்ல. உங்களுக்கு அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை நமக்கு தெரியல. இருந்தாலும் இந்த கருப்பு என்பதே இவர்களை அச்சுறுத்துகிறது என்பது நம்ம கவனிக்க தகுந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஆளுநர் இந்த ஒவ்வொரு சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் டீ பார்ட்டின்னு ஒன்றை கொடுத்து அதை கம்ப்ளீட்டாக அரசியலாக்குவது என்பது சரியான ஒரு விஷயமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அரசியலாக யார் ஆக்குறா அப்படிங்கிற பாயிண்ட்டும் கூட வரும். ஏன்னா இதே ஆளுநர் தான் இந்த டீ பார்ட்டிக்கு ஒரு முறை தமிழகம் அப்படின்னு போட்டார். அப்புறம் அவரே அடுத்து அதுக்கே இதெல்லாம் ஆகி கடுமையான கண்டனம் விமர்சனம் எல்லாம் ஆளுநர் மாளிகைக்கு முற்றுகை போராட்டம் எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு தமிழ்நாடுன்னு மறுபடியும் அவர் தவி வந்துட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ ஆளுநர் அந்த மாதிரி வரும்பொழுது இந்த முறையும் அவர் டீ பார்ட்டி கொடுக்குறார். டீ பார்ட்டி அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் மாநில அரசினுடைய வரி வருவாயிலிருந்து தான் ஆளுநர்களுக்கான எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நம்ம மீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த டீ பார்ட்டியினுடைய திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள், ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி கட்சிகள் புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அது ஒரு காங்கிரஸோ அல்லது விசிகாவோ ரெண்டு கம்யூனிஸ்டுகளோ இப்படி எல்லாருமே இப்படியானவர்கள் அவங்களுடைய அந்த புறக்கணிப்பு எதிர்ப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. பாஜக ஆபியஸாக பங்கு பெறுது, அதிமுக பங்கு பெறுகிறது, இப்படின்னு தமாக அவர் வாசனெல்லாம் அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் போவாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் தேவநாதன் யாதவ் தான் போக முடியாது. ஏன்னா அவர் ஒரு வழக்கில் கைதாகி விசாரணையில் இருக்கிற காரணத்தினால் தேவநாதன் யாதவ் அவர்களால் இப்போதைக்கு போக முடியாது. அது தமிழக மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் அப்படின்னு வச்சிருந்தாரு. இப்போ பிஜேபியில் டிக்கெட்டில் தான் நின்னாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மட்டும் போக முடியாதுங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம டைம் எடுத்து தான் பார்க்கணும். அண்ணாமலை லண்டன் போகிறதுக்கு இன்னும் நாள் இருக்கிறதுனால ஒரு வேளை அவரை போய் அட்டன் பண்ணி கவர்னரை சந்தித்து பேசலாம், அதுக்கான ஸ்பேசஸ் இருக்கிறது. இது அரசியல் ரீதியாக ஆளுநருக்கு எதிராக புறக்கணிப்பு அப்படிங்கிறது மற்றும் ஒரு அரசியல் நிகழ்வாக மாறி இருக்கிறது. கவர்னர் RN Ravi ஏன் இப்போ திரும்ப திரும்ப திடீர்னு அடுத்தடுத்த செய்திகளை இப்போ பாருங்களேன், ஒரே வாரத்தில் 3 முறை அவர் நியூஸ்ல வந்துட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன் இதை செய்கிறார்? ஏன்னா ஆளுநர் 2 வாரங்களுக்கு முன்னால் டெல்லி போனார். டெல்லி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்திருக்கிறார்கள், மற்ற சிலரையும் சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். ஆளுநருடைய பதவிக்காலம், RN Ravi அவர்களுடைய பதவிக்காலம் கிட்டத்தட்ட டென்யூர் முடிஞ்சுது. இப்போ சமீபத்தில் ஒரு 10-11 மாநிலங்களுக்கு புதுசாக போட்டாங்க, ஆட்களை மாற்றி டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க, இப்படியெல்லாம் கவர்னர்களுக்கான ஷஃபில் நடந்துச்சு இல்லையா? அதுலேயே இவருடைய டென்யூர் அப்படிங்கிறது கை வைக்கப்படாமல் இருந்தது அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் புருவங்களை உயர்த்தியது. ஏன்னா RN Ravi கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு, டென்யூர் முடிஞ்ச பிறகு நம்ம எப்படின்னா இங்கே வந்து அவர் 2.75 3 வருஷம் தான் ஆகுதுன்னு நம்ம பார்க்க முடியாது. நாகாலாந்துல இருந்த அந்த டென்யூரும் சேர்ந்து வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கப்படுகிறதா அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக இங்கே பிரச்சனைகளை நீங்கள் உருவாக்குறீங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடியது அவங்களுக்கு எதிர்கட்சி, பிஜேபிக்கு எதிரான திமுக, அதுவும் இந்த எலெக்ஷன்ல 40க்கு 40 பிஜேபியை தோற்கடிக்க வைத்த ஒரு இடமாக இருக்கும்போது நீங்கள் கொடுத்த குடைச்சல்லாம் ஓகேவா அப்படிங்கிறத கொஞ்சம் எடை போட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதை பொறுத்து தான். ஏன்னா RN Ravi பரவாயில்ல, இப்போ தமிழிசையெல்லாம் இருந்தாங்க, கூட்டணி கட்சியான ரங்கசாமியே கடைசியில் கூட்டத்துக்கு வரமாட்டேன்ட்டாரு நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு, அந்த அளவுக்கு அவங்க அங்கே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதே போல் நம்ம இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு போகிறோம், எங்கே தெலுங்கானா ராஷ்டிர சமிதி, அங்கே அது அவராகவே பிஆர்எஸ் போச்சே தவிர கவர்னரால் அங்கே இருக்க முடியாத ஒரு சூழல் இருந்ததையும் பார்க்குறோம். அப்போ இப்படியான விஷயங்கள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இது எந்த லெவலுக்கு அடுத்தடுத்து அவர்களுக்கான பின்னடைவாக மாறப்போகிறது. ஏன்னா கவர்னரை வச்சு நீங்கள் ரொம்ப நாள் எதிர்ப்பு அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. கோர்ட்டுக்கு போய் திரும்ப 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 இவர்கள் கொட்டு வாங்கியிருக்கிறார்கள். இந்த கவர்னருக்கு கிட்டத்தட்ட துஷார் மேத்தா சாலிசிட்டர் ஜெனரல் போய் ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள்ட்ட இறைஞ்சாத குறையா அவர்கிட்ட அவ்வளவு இது பண்ணி மயிலாடு உங்களை அவமானப்படுத்தணும் அல்லது உங்க உத்தரவை மதிக்கக்கூடாதுன்னெலாம் நிச்சயமா கவர்னர் நினைக்கல. அவர் வந்து நீங்க சொன்ன அந்த உத்தரவை உடனடியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எல்லா பில்லையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பாதி மேலே வந்துருச்சு, பாதி கையெழுத்து போடுறாரு, அப்படி இப்படின்னு பேசக்கூடிய விஷயம். கடைசியாக செந்தில் பாலாஜியை இதுல இருந்து நீக்கினது, அதை நிறுத்தி வச்சாருங்கிறத தாண்டி பொன்முடி அமைச்சராக கூப்பிட முடியாதுன்னுட்டு அவர் கிளம்பி டெல்லி போயிட்டாப்புல. உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வந்துச்சு பாருங்க. கேஸ் 2:30க்கு வரப்போது, இவர் பார்த்தா 1 மணிக்கெல்லாம் வாங்க பதவி ஏற்பு அப்படின்னுட்டு அழைப்பு விடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இப்படி சட்ட ரீதியாக திரும்ப திரும்ப பல்வேறு பின்னடைவுகளையும் இந்த ஆளுநர் சந்தித்திருக்கிறார். ஆளுநர்னால் அங்கே போய் நீதிமன்றத்தில் பல நேரங்களில் மத்திய அரசு, குறிப்பாக சாலிசிட்டர் ஜெனரல் கொட்டு வாங்கினாலும் அதற்கு தானே பாஜக அவரை அனுப்பி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு 3-4 முறை கடந்த நவம்பர் மாதத்திலிருந்தே ஆளுநர், நம்ம ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி அவர்கள் பல விதமான நேரங்கள் உச்சநீதிமன்றத்தில் போய் நிற்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ இப்படியான ஸ்பேஸ் வரும்போது ஒரு முறை இருமுறை எல்லாம் திரும்ப திரும்பங்கிறது பிஜேபி சைடில் பார்க்கும்போது இதுக்கு தானே உங்களை நாங்கள் அனுப்பணும், உங்களை அனுப்பினதே திமுகவுக்கு குடைச்சலை கொடுத்து அவங்க இங்கேயும் அங்கேயும் அலைய விடணும்னு, பொலிட்டிக்கலாக முடியலனாலும் லீகலாக போய் திட்டு வாங்கினாலும் கூட அனுப்பின வேலையை சரியாக செய்றீங்கிற கிரெடென்ஷியல் தானே அது என்று பாஜக ஒரு வேலையை அவரை பார்க்கிறதோ மோடியும் அமித்ஷாவும் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. இதன் காரணமாகத்தான் ரவீந்திர நாராயண் ரவி இன்னும் மாற்றப்படாமல் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கு. கூடிய விரைவில், ஏன்னா டென்யூர் அப்படிங்கிறது ப்ராப்ளி எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னா அது குறித்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரணும். இப்போ அண்ணாமலையோடு சேர்த்து ஒரு வேளை இவருக்கும் சென்ட் ஆஃப் கொடுக்குறாங்களாங்கிறது நமக்கு இன்னும் ஒரு 1-2 வாரங்களில் தெளிவுபட தெரிஞ்சிடும். சொல்லப்போனால் ஆளுநர் RN Ravi அவர்கள் இப்போ at the grace of the home மினிஸ்ட்ரியில தான் இருக்கிறார். ஏன்னா அவருக்கான பதவி காலம் நிறைவடைந்தது என்கிற இதில் பார்க்கும்போது ஹோம் மினிஸ்ட்ரி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய அட் his grace, அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில், அவருடைய கிரேஸின் அடிப்படையில் தான் இவருடைய எக்ஸ்டென்ஷன் என்பது ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் என்ன ஃபைனலாக பண்ண போறாங்கங்கிறது மேபி மாநில அரசியல், இங்கே திமுக அரசினுடைய அடுத்த அரசியல் நிலைப்பாடுகள் இதெல்லாம் வச்சுதான் அது எப்படி போக போகுதுங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் ஒன்று, ஆளுநர் RN ரவியினுடைய இந்த சர்க்குலர் என்பது அடிப்படையில் உள்ளபடியே நாம் எதிர்க்க வேண்டிய ஒரு செய்தி என்பதைத்தான் நாம் கவனித்து பார்க்க வேண்டும். காந்தியாரினுடைய படுகொலை அப்படிங்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு தேசிய விழாவாக அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் செய்வதற்கு ப்ராப்ளி RSSஐ கூட ஒரு முன்னெடுப்பு எடுத்து RSS உட்பட பல அமைப்புகள் செய்யலாம் இல்லையா? மோடியினுடைய இன்றைய இந்த பிரிவினை, ஏன்னா இப்போ பிஜேபியை விட RSS இன்னைக்கு தீவிரமாக இந்த நாடு துண்டாடப்பட்டதுன்னு அது கொண்டாடுறது கூட இல்லை, நினைவு கூறுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மோடி தான் நீங்கள் தேசபக்தராக இருந்தால் ட்ரை கலர் நம்மளுடைய தேசிய கொடி அந்த மூவர்ண கொடியை டிபியாக மாற்றுங்கன்னா ஏன் RSS மதிக்கலை? அவருடைய தேசபக்தி அப்போ அவ்வளவுதானா அல்லது அவர்களும் தேச விரோதிகளா என்கிற கேள்வி இருக்கிறது. இப்படி பல கேள்விகள் அரசியல் ரீதியாக கொண்டு போய் பாஜகவை நிறுத்தி இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அதில் RN Ravi அவருடைய டென்யூர் அது குறித்த விஷயங்கள் அடுத்தடுத்து எப்படி அப்டேட்ஸ் வருதுங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.